இன்றைக்கி நான் செய்கிற குழம்பு இட்லி சப்பாத்தி ரைஸ்க்குமே நல்லா செட் ஆகும். கறி குழம்பு மாதிரி இருக்கும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு நான் நூக்கல் தான் எடுத்திருக்கேன். சேனல் வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாததால் சொல்கிறேன். நூக்கல் எலசாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கின ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே சமைச்சிடணும், இல்லைன்னா அது முத்தி போயிடும். எலசான நூக்கலாக இருந்தால் வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி சும்மா அப்படியே சாப்பிட்லாம். சுகர் இருக்கவங்க இதை அப்படியே மிக்சியில் அடித்து வடிகட்டி ஜூஸாக குடிக்கலாம். சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணுவோம் இந்த வெஜிடபிள். அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த காயில். நூக்கலில் கூட்டு, பொரியல், குழம்புன்ட்டு எது வேணாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி குழம்பு தான் செஞ்சுருக்கேன். சரி வாங்க என்னோடய செய்முறையை பார்க்கலாம். நான் நேற்று தான் வந்து நூக்கல் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிடணுன்றதுனால இன்றைக்கி எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நாலு நூக்கலையும் தோல் நீக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் ஆயிலு, பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ சேர்த்துக்கிறேன். அதோட அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக புதினாவையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதையுமே குக்கரில் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வதக்கிக்கலாம், இல்லைனா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு ராஸ்மல் போனதும் நம்ம பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதையும் குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி சேர்த்ததும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிறேன். தக்காளி வதங்குற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலரி விட்டுட்டே இருக்கலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நூக்கலையும் எடுத்து ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு கலரி விடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கலரி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதோடவே குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ஆனதும் மூடி ஓப்பன் பண்ணோம்னா காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் அரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நமக்கு காய் எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ இந்த தேங்காவை ஊற்றி ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இட்லி சப்பாத்தி ரைஸ்க்கு செட் ஆகிற மாதிரி குழம்பு ரெடி ஆகிடும். நூக்கில் ஒரு சிலர் கூட்டு மட்டும்தான் செய்கிறாங்க, குழம்பும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.